வணக்கம். நம்ம டெய்லி யூஸ் பண்ற AI இருக்குல்ல, அது திடீர்னு எப்படி இவ்ளோ ஸ்மார்ட் ஆச்சுன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? அதுக்கு பின்னாடி ஒரு பயங்கரமான டெக்னாலஜி இருக்கு. அது பேரு தான் டிரான்ஸ்ஃபார்மர் கட்டமைப்பு. வாங்க, இந்த AI புரட்சிக்கு பவர் கொடுத்த அந்த என்ஜினை பத்தி நாம டீடெயில்டா பார்க்கலாம்.
உண்மையிலேயே நம்ம எல்லாருக்குமே இந்த கேள்வி இருக்கும் இல்லையா? கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடி இருந்த AI எங்க, இப்ப நம்ம பாக்குற ChatGPT, Claude மாதிரி AIகள் எங்க? மலைக்கும் மடுக்குமான வித்தியாசம். அப்போ இந்த திடீர் வளர்ச்சிக்கு என்னதான் காரணம்? வாங்க, அந்த பதில தேடிதான் நம்மளோட இந்த பயணம் இருக்க போகுது.
சரி, இந்த காம்ப்ளெக்ஸான டாபிக்கை சிம்பிளா புரிஞ்சுக்க நம்ம ஒரு 5 ஸ்டெப்பா பிரிச்சு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், AI ஏன் ஒரு இடத்துல ஸ்டக் ஆகி நின்னுச்சுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஒரு புது ஐடியா எப்படி எல்லாத்தையும் தலைகீழா மாத்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த ஐடியாவோட இதயம்னு சொல்லப்படுற செல்ஃப் அட்டென்ஷன் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு புரிஞ்சுக்க போறோம். இதனால AI உலகத்துல நடந்த அந்த பெரிய வெடிப்பை பார்த்துட்டு கடைசியா அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு ஒரு பார்வை பார்த்துடலாம்.
சரி வாங்க, நம்ம கதையோட முதல் சாப்டருக்குள்ள போலாம். தொடர் வரிசை தடை. அதாவது ஆரம்ப காலத்துல வந்த AI மாடல்கள் ஏன் ஒரு கட்டத்துக்கு மேல போக முடியாம தடுமாறி நின்னுச்சுங்கிறத பார்க்கலாம்.
பழைய AI models, அதாவது RNN, LSTM இதெல்லாம் எப்படி வேலை செஞ்சுச்சுன்னா, ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு புக்கை வரி வரியா படிக்கிற மாதிரி நினைச்சுக்கோங்க. ஒவ்வொரு வார்த்தையா படிச்சு அதோட அர்த்தத்தை மைண்ட்ல வச்சுக்கிட்டு அடுத்த வார்த்தைக்கு போகும். இதுல LSTM கொஞ்சம் ஸ்மார்ட்டான ஸ்டூடெண்ட் மாதிரி எதை ஞாபகம் வச்சுக்கணும் எதை மறக்கணும்னு அதுவே முடிவு பண்ணிக்கும். ஆனா ரெண்டு மாடலுக்குமே இருந்த ஒரே பிரச்சனை என்னன்னா, ஒண்ணு ஒன்னா வரிசையா போனாதான் வேலையே நடக்கும்.
இதுல என்ன பெரிய சிக்கல்னா, இந்த மெத்தட் ரொம்ப ரொம்ப ஸ்லோவா இருந்துச்சு. ஒரு அசெம்பிளி லைன்ல ஒரு வேலை முடிஞ்சாதான் அடுத்த வேலையை ஆரம்பிக்க முடியும், அதே மாதிரிதான். ஆனா இப்ப இருக்கிற கம்ப்யூட்டர்ஸ் அப்படி கிடையாது. அதுங்க ஒரே நேரத்துல 1000 வேலை செய்யற சூப்பர் பவர் கொண்டவ. ஆனா இந்த பழைய முறையால கம்ப்யூட்டரோட முழு பவரையும் நம்மளால யூஸே பண்ணிக்க முடியல.
அப்ப மொத்தத்துல ரெண்டு பெரிய பிரச்சனைகள் AIயோட வளர்ச்சிய ஒரு சுவர் போல தடுத்து நிறுத்துச்சு. ஒன்னு, வேகம் சுத்தமா இல்ல. ரெண்டாவது, ஒரு நீளமான கட்டுரையோட ஆரம்பத்துல என்ன படிச்சதுன்னு அதோட முடிவுக்கு வர்றப்போ அந்த மாடல் மறந்துரும். ஞாபக மறதி பிரச்சனை மாதிரி.
இப்பதாங்க கதையில ஒரு செம்ம ட்விஸ்ட் வருது. அந்த பழைய சிந்தனை முறையெல்லாம் உடைச்சு நொறுக்கிட்டு ஒரு புரட்சிகரமான புது யோசனை பொறக்குது.
2017ல கூகுள் ரீசர்ச்சர்ஸ் ஒரு பேப்பர் வெளியிடுறாங்க. அதோட தலைப்பு attention is all you need. அதாவது உங்களுக்கு தேவையெல்லாம் கவனம்தான். சும்மா சொல்லல, அந்த தலைப்பே ஒரு பெரிய புயலே கிளப்புச்சு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, போதும் இந்த வரிசையா பாக்குற வேலை, இனிமேல் எல்லா வார்த்தைகளையும் ஒரே நேரத்துல கவனிச்சா போதும்னு ரொம்ப போல்டா சொன்னாங்க.
இங்க பாருங்க, இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் சிம்பிள். பழைய முறை ஒரு நத்த மாதிரி ரொம்ப மெதுவா ஒன்னொன்னா நகர்ந்து போகும். ஆனா இந்த புது அட்டென்ஷன் மெத்தட் இருக்கே, அது ஒரு ராக்கெட் மாதிரி ஒரே நேரத்துல எல்லாத்தையும் பார்த்துட்டு மொத்த சூழலையும் புரிஞ்சுக்கிட்டு ஜூன்னு பறக்கும். இது வெறும் ஸ்பீட்ல இருக்கிற வித்தியாசம் மட்டும் இல்லைங்க, இது யோசிக்கிற விதத்திலேயே ஒரு பெரிய மாற்றம்.
சரி, இந்த அட்டென்ஷன், கவனம்னு சொல்றோமே, அது நிஜத்துல எப்படிதான் வேலை செய்யுது? வாங்க, இந்த டிரான்ஸ்ஃபார்மரோட இதயத்துக்கே போய் பார்க்கலாம். செல்ஃப் அட்டென்ஷனோட மேஜிக் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம்.
செல்ஃப் அட்டென்ஷன், இதுதான் அந்த மேஜிக். இது சிம்பிளா புரிஞ்சுக்க நீங்க ஒரு பார்ட்டியில இருக்கீங்கன்னு நினைச்சுக்கோங்க. நீங்க ஒருத்தர்ட்ட பேசிட்டு இருந்தாலும் சுத்தி இருக்கிற மத்தவங்க என்ன பேசுறாங்கன்னு உங்க காதுல லேசா விழும் இல்லையா? அதே கான்செப்ட் தான். ஒரு வாக்கியத்துல ஒரு வார்த்தை தன்னோட உண்மையான அர்த்தத்தை புரிஞ்சுக்கிறதுக்காக அந்த வாக்கியத்துல இருக்கிற மத்த எல்லா வார்த்தைகளையும் ஒரே நேரத்துல கவனிக்கும்.
ஒரு சின்ன உதாரணம் பார்க்கலாம். இந்த வாக்கியத்தை பாருங்க. The animal didn't cross the street because it was too tired. இதுல இட், அதாவது அதுங்கிற வார்த்தை எதை குறிக்குது? அந்த விலங்கையா இல்ல சாலையா? நமக்கு இது ரொம்ப ஈஸி. ஆனா ஒரு மிஷின்க்கு இது ரொம்பவே கஷ்டமான கேள்வி.
சரி, இந்த மேஜிக் எப்படி நடக்குதுன்னு சொல்றேன். மூணே மூணு விஷயம்தான். Query, key, value. அதாவது கேள்வி, குறிச்சொல், மதிப்பு. முதல்ல அதுங்கிற வார்த்தை ஒரு கேள்வியை கேக்குது. யார் இங்க சோர்வா இருக்கா? அடுத்து வாக்கியத்துல இருக்கிற மத்த எல்லா வார்த்தைகளும் ஒரு கீ, அதாவது ஒரு குறிச்சொல் மூலமா பதில் சொல்லுது. விலங்குங்கிற வார்த்தை சொல்லும், நான் ஒரு உயிருள்ள பொருள், நான் சோர்வா இருக்க முடியும். சாலைங்கிற வார்த்தை சொல்லும், நான் ஒரு உயிரில்லாத பொருள், எனக்கு சோர்வெல்லாம் வராது. இப்போ இந்த பதில்களை வச்சு ஒரு ஸ்கோர் போடுறாங்க. இதுல விலங்குக்கு தான் ஹையஸ்ட் ஸ்கோர் கிடைக்கும். அதனால கடைசியா அதுங்கிற வார்த்தை விலங்குங்கிற மதிப்ப தனக்கு எடுத்துக்குது. அவ்வளோதாங்க விஷயம். இப்படிதான் அது அர்த்தத்தை கரெக்டா புரிஞ்சுக்குது.
ஆனா இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அதுங்கிற வார்த்தை இந்த கேள்வி பதிலெல்லாம் செஞ்சிட்டு இருக்கிற அதே செகண்ட்ல வாக்கியத்துல இருக்கிற மத்த எல்லா வார்த்தைகளும் இதே வேலைய செஞ்சுட்டு இருக்கும். எல்லாமே ஒரே நேரத்துல நடக்கும். ஒரு வார்த்தைக்காக மத்த வார்த்தைகள் வெயிட் பண்ணாது. இதுதான் டிரான்ஸ்ஃபார்மருக்கு அந்த ராக்கெட் வேகத்தை கொடுக்கற ரகசியம்.
ஓகே, டிரான்ஸ்ஃபார்மர் உள்ளுக்குள்ள எப்படி வேலை செய்யுதுன்னு இப்ப நமக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. சரி, இதனால உலகத்துல என்ன பெரிய மாற்றம் வந்துச்சுன்னு பார்க்கலாமா? நாம இன்னைக்கு யூஸ் பண்ற பெரும்பாலான AI tools இந்த டிரான்ஸ்ஃபார்மர் குடும்பத்திலிருந்து வந்ததுதான்.
இந்த டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து மூணு முக்கியமான AI families வந்திருக்கு. முதல்ல என்கோடர் ஓன்லி ஃபேமிலி. இதுக்கு நல்ல உதாரணம் பேர்ட். இதோட ஸ்பெஷாலிட்டி மொழிய ஆழமா புரிஞ்சுக்கிறது. நீங்க கூகுள்ல தேடும்போது நீங்க என்ன கேக்குறீங்கன்னு சரியா புரிஞ்சுக்கிட்டு ரிசல்ட் கொடுக்குது இல்லையா, அதுக்கு இவங்க தான் காரணம். ரெண்டாவது டீகோடர் ஓன்லி ஃபேமிலி. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச GPT, Claude எல்லாம் இந்த ஃபேமிலி தான். இவங்களோட வேலை கவிதை, கதை, கோட்னு புதுசா விஷயங்களை உருவாக்குறது. மூணாவதா என்கோடர் டீகோடர் ஃபேமிலி. இவங்க ரெண்டு வேலையும் செய்வாங்க. மொழிபெயர்க்கிறது, ஒரு பெரிய கட்டுரைய சுருக்கி தர்றது, இதுக்கெல்லாம் இவங்க தான் பெஸ்ட். T5, பாட் மாதிரி மாடல்ஸ் இதுக்கு உதாரணம்.
சரி, இப்போ நம்ம கதையோட கிளைமாக்ஸ் நோக்கி வந்துட்டோம். டிரான்ஸ்ஃபார்மர் அங்கிறது ஒரு முடிவு கிடையாது. அது இந்த கதையோட ஒரு முக்கியமான சாப்டர், அவ்வளவுதான். அப்போ இதுக்கப்புறம் என்ன? அடுத்த பெரிய சவால் என்னவா இருக்க போகுது?
டிரான்ஸ்ஃபார்மர் ரொம்ப பவர்ஃபுல்னாலும் அதுக்கு ஒரு பெரிய வீக்னஸ் இருக்கு. அது என்னன்னா காசு, அதாவது கணக்கீட்டு செலவு. சிம்பிளா சொல்லணும்னா அதுக்கு ரொம்ப பசிக்கும். நீங்க எவ்ளோ டேட்டா கொடுக்கறீங்களோ அதுக்கேத்த மாதிரி அதுக்கு பெரிய கம்ப்யூட்டர் பவரும் பணமும் தேவைப்படும். இந்த சார்ட்டை பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நீங்க 1000 வார்த்தை கொடுத்தா செலவு ஒரு மடங்குன்னு வச்சுக்கலாம். அதையே 2000 வார்த்தையா, அதாவது 2 மடங்கு ஆக்குனா செலவு 4 மடங்கு ஆகுது. 4000 வார்த்தை கொடுத்தா செலவு 16 மடங்கு எகிரிடுது. இதுக்கு பேரு தான் குவாட்ராட்டிக் பாட்டில் நெக். இந்த ஒரு பிரச்சனையால தான் இன்னைக்கு இருக்கிற AI மாடல்ஸால ஒரு முழு புத்தகத்தையோ இல்ல ஒரு பெரிய ரிப்போர்ட்டையோ ஒரே நேரத்துல படிச்சு புரிஞ்சுக்க முடியல.
அதனால இப்ப ரிசர்ச்சர்ஸோட அடுத்த பெரிய டார்கெட்டே இந்த செலவு பிரச்சனைய சரி பண்றதுதான். ஸ்டேட் ஸ்பேஸ் மாடல்ஸ், அதாவது SSMs மாதிரி புதுசா நிறைய ஆர்கிடெக்சர் வந்துட்டு இருக்கு. இதோட கோல் ரொம்ப சிம்பிள். நீங்க இன்புட்டை 2 மடங்கு கொடுத்தா செலவும் 2 மடங்கு தான் ஆகணும். அதாவது அந்த 16 மடங்கு எகிர்ற அந்த வளைவை ஒரு நேர்கோடா மாத்தணும். இதுதான் இப்போதைய பெரிய சவால்.
சரி, இந்த தேடலோட முக்கியத்துவத்தை புரிய வைக்கிற ஒரு கேள்வியோட முடிச்சுக்கலாம். யோசிச்சு பாருங்க. ஒரு AIனால ஒரு பெரிய லைப்ரரியில இருக்கிற எல்லா புத்தகங்களையும் ஒரே செகண்ட்ல படிச்சு அதுல இருக்கிற எல்லா அறிவையும் கிரகிச்சுக்க முடிஞ்சா என்ன ஆகும்? அதோட விளைவுகள் எப்படி இருக்கும்? ஒருவேளை அதுதான் அடுத்த AI புரட்சிக்கான தொடக்கமா இருக்கலாம்.